என்ற நூலிலிருந்து 45வது பாடலும் விளக்கமும் சிறப்பாக தினந்தோறும் தொகுத்து வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜெயலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் 45. மாதர் நெஞ்சை அறிய இயலாது. அத்தியின் மலரும் வெள்ளை ஆக்கைக்குள் காக்கை தானும் பித்தர்தம் மனமும் நீரில் பிறந்த மீன் பாதம் தானும் அத்தன் மால் பிரமதேவனால் அளவிடப்பட்டாலும் சித்திர விழியார் நெஞ்சம் தெளிந்தவர் இல்லை கண்டீர். மாதர் நெஞ்சை அறிய இயலாது. அத்தியின் மலரும் வெள்ளை ஆக்கை கொள் காக்கை தானும் பித்தர்தம் மனமும் நீரில் பிறந்த மீன் பாதம் தானும் அத்தன்மா பிரமதேவனால் அளவிடப்பட்டாலும் சித்திர விழியார் நெஞ்சம் தெளிந்தவர் இல்லை கண்டீர். அத்தி மரத்தின் பூவையும் வெண்மையான நிறத்தை உடைய காக்கையும் பைத்தியக்காரரின் உள்ளத்தையும் நீரில் பிறந்த மீனின் காலையும் ஒருவேளை நான்முகன் முதலியவரால் அளவிடப்பட்டு பார்த்து அறிந்தாலும் ஓவியத்தில் எழுதப்பட்ட கண்களைப் போன்ற சிறப்புடைய கண்களை பெற்ற பெண்களின் உள்ளத்தின் நோக்கத்தை கண்டவர் எவருமே இல்லையாம். மீண்டும் பாடலை பார்ப்போம். அத்தியின் மலரும் வெள்ளை ஆக்கை கொள் காக்கை தானும் பித்தர்தம் மனமும் நீரில் பிறந்த மீன் பாதம் தானும் அத்தன் மால் பிரமதேவனால் அளவிடப்பட்டாலும் சித்திர விழியார் நெஞ்சம் தெளிந்தவர் இல்லை கண்டீர். இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணியில் உள்ள பாடலையும் என்னில் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது விவேக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து பாடல் 45 கேட்டீர்கள். சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜெயலநாதன் ஐயா அவர்கள். மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.